வாழ்க வையகம் வாழ்க வளமுடன் அனைத்து உறவுகளுக்கும் இனிய வணக்கம் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கும் குரு வக்ர பயிற்சி நூத்தி பத்தொன்பது நாட்கள் பெண்ணோக்கிச் சுழலும் குரு பகவான் நவ கிரகங்களில் முழு சுப கிரகமான குரு பகவான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மே ஒன்னாம் தேதியிலிருந்து ரிஷபராசியில் சஞ்சரித்து வருகிறார் ஒவ்வொரு ஆண்டும் சில கிரகங்கள் வக்கரமடையும் அந்த வகையில் அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி குரு பகவான் ரிஷபராசியில் வக்கரமடைகிறார் இதன் தாக்கம் என்ன குரு என்றால் என்ன எத்தனை நாட்கள் நீடிக்கும் என்று பார்க்கலாம் பகவான் இந்த ஆண்டு அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி புதன்கிழமை ரிசபராசியில் வக்கரமாகி பின்னோக்கி செல்வார் பிப்ரவரி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரை இந்த நிலை நீடிக்கும் வக்ரம் என்பது நேராக செல்லக்கூடிய ஒரு கிரகம் பின்னோக்கி செல்வதை குறிக்கும் ரிஷபராசியில் சஞ்சரிக்கும் குரு பகவான் அடுத்து மிதன ராசிக்கு செல்லாமல் பின்னோக்கி ரிஷபத்தில் ரோஹிணி மற்றும் கிருத்திகை நட்சத்திரத்தில் சுழல்வது குரு வக்ர பயிற்சியை குறிக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் குரு வக்ர பயிற்சி கணிசமான தாக்கங்களை நல்ல பலன்களை அல்லது தடைகளை ஏற்படுத்தலாம் ஆனால் பொதுவாக குரு வக்ரம் அடைவது என்பது சுப காரிய தடை விரிவாக்கம் வளர்ச்சி போன்றவற்றில் பாதிப்பு ஏற்படும் இந்த ஆண்டு குருப்பெயர்ச்சி எந்த ராசிகளுக்கு நற்பணங்களைத் தந்ததோ அதிர்ஷ்டமான பயிற்சியாக இருந்ததோ அந்த ராசிகள் குரு வக்ரமாகும் நாலு மாத காலத்தில் குறைவான அளவு நற்பணங்களைப் பெறுவார்கள் இந்த ஆண்டு குருப்பெயர்ச்சி பலன்களில் எந்த ராசிகளில் குரு பகவான் எதிர்மறையான தாக்கம் ஏற்படுத்தினாரோ அந்த ராசிகளுக்கு வரும் நான்கு மாதம் அமோகமான பலன்கள் கிடைக்கும் அக்டோபர் ஒன்பது முதல் குரு வக்கர பயிற்சி தொடங்குகிறது நவம்பர் பதினைந்து வரை சனி வக்கர பயிற்சி நீடிக்கிறது கிட்டத்தட்ட நாற்பது நாட்கள் இரண்டு முக்கியமான கிரகங்கள் வக்கிரமாக செஞ்சிருக்கிறது இது ஒரு சில ராசிகளுக்கு அபரிமிதமான நற்பலன்களை அதிர்ஷ்டத்தை வாரி வழங்கும் பொதுவாக குரு பகவான் இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடங்கள் சுப பலன்களை பெறும் குரு பகவான் ரிஷபராசியில் இருந்து ஐந்தாம் பார்வையாக கன்னி ராசியையும் ஏழாம் பார்வையாக விர்ச்சக ராசியையும் ஒன்பதாம் பார்வையாக மகர ராசியையும் பார்க்கிறார் வக்கரமடைந்த குரு பார்வையால் சில ராசிக்காரர்கள் ராஜாதி ராஜ யோகம் பெறப்போகின்றனர் இனி இந்த வக்கர பயிற்சியால் உங்கள் ராசிக்கான சுப பலன் என்ன என்பதனையும் அசுப பலன் ஏற்படுமாயின் ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன வழிபட வேண்டிய தெய்வம் யார் என்பதனை பற்றியும் விரிவாக காண்போம் உங்கள் வாழ்வில் வளமும் நலமும் செல்வ செழிப்பும் பெற்று வாழ்வில் உயரிய நிலையை அடைய எல்லாம் வல்ல எம்பெருமானை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன் தனுசு ராசி அன்பர்களே இந்த குரு வக்கர பயிற்சி மிகப்பெரிய வரமாக அமையும் ஏனெனில் இந்த பயிற்சி உங்கள் ராசிக்கு ஆறாவது வீட்டில் நடக்கப் போகிறது இதனால் தனுசு ராசிக்காரர்களுக்கு நிலுவையில் உள்ள பணிகள் அனைத்தும் விரைவில் முடிவடையும் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிலைத்திருக்கும் வேலையில் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கலாம் பணியிடத்தில் மரியாதை மற்றும் புகழையும் பெறுவீர்கள் பண விஷயத்தில் நல்ல பலன்களை பெறுவீர்கள் வெகு நாட்களாக உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் யாவும் ஒரு நல்ல தீர்வுக்கு வரும் இதனால் மருத்துவ செலவுகள் குறையும் சிலர் புதிய உற்சாகம் பெறுவீர்கள் குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் மகிழ்ச்சி தரும் திருமணம் ஆகாத அன்பர்களுக்கு திருமணம் கைகூடும் சிலருக்கு குழந்தை பாக்கியம் கூட பெறும் குறிப்பாக பொருளாதார பாதிப்புகள் குறையும் பண தேவைகள் நல்ல விதத்தில் நிறைவேறும் சிலர் பழைய கடன்களை அடைப்பீர்கள் சிலர் அடகு வைத்த பழைய நகைகளை திருப்புவீர்கள் வீடு வாகனம் நிலம் போன்ற சொத்துக்களை கூட வாங்கி மகிழ்வீர்கள் மொத்தத்தில் உற்சாகமாக காணப்படுவீர்கள் உத்தியோக ரீதியாக இருந்து வந்த எதிர்ப்புகள் விலகும் வெகு நாட்களாக உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும் மேல் அதிகாரிகள் உங்களை புரிந்து கொள்வார்கள் சக ஊழியர்கள் உங்களை மதிப்பார்கள் சிலருக்கு புதிய கௌரவமான பொறுப்புகள் தரப்படும் சிலர் புதிய நல்ல வேலைக்கு மாறுவார்கள் வெளிநாடு சென்று பணிபுரியும் வாய்ப்பு கூட கிடைக்கப்பெறும் உத்தியோகத்தை விட்டு சொந்த தொழிலில் இறங்கவும் வாய்ப்புகள் கிடைக்கப்பெறும் அதே போல தொழில் வியாபாரம் நல்லபடியாக மேம்படும் இதனால் வரையில் இருந்து வந்த தொழில் போட்டிகளை வென்று சாதனை படைப்பீர்கள் அரசு வகையில் ஆதாயம் உண்டு தொழிலை நல்ல விதத்தில் விரிவுபடுத்துவீர்கள் சிலருக்கு புதிய கூட்டாளிகள் அமைவார்கள் சிலர் தொழில் ரீதியாக கொடுத்த கடன்களை நயமாக பேசி வசூல் செய்வீர்கள் கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்களில் பெருந்தொகையை ஈடுபடுத்தி லாபம் காண்பீர்கள் அரசியல்வாதிகள் தாங்கள் இறந்த செல்வாக்கை மீண்டும் பெறுவீர்கள் விவசாயிகள் உழைப்பிற்கு ஏற்ற ஆதாயத்தை நல்ல விதத்தில் அறுவடை செய்வீர்கள் அரசு வகையிலும் ஆதரவு கிடைக்கும் கலைஞர்கள் பல நல்ல வாய்ப்புகளை பெறுவீர்கள் பெண்களை பொறுத்தவரையில் குடும்பத்தில் அவர்களின் செல்வாக்கு நல்லபடியாக உயரும் செலவு செய்து நல்ல விதத்தில் வசதிகளை பெருக்கிக் கொள்வீர்கள் சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் நல்ல விதத்தில் பலன் தரும் தங்க ஆபரணம் போன்றவற்றை வாங்கி மகிழ்வீர்கள் அரசு வகையில் ஆதரவு உண்டு மாணவ மாணவியர் இனிவரும் காலங்களில் பாடத்தை புரிந்து படிப்பார்கள் நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள் பெற்றோர் ஆசிரியர்களுக்கு பெருமை தேடி தருவார்கள் சிலர் மேற்படிப்புக்காக வெளியூர் அல்லது வெளிநாடு செல்லவும் வாய்ப்புண்டு மொத்தத்தில் இந்த காலகட்டத்தில் அனைத்து தரப்பினருக்கும் பெரும்பாலும் நல்ல பலன்கள் தான் ஏற்படும் குரு தட்சிணாமூர்த்தியை மஞ்சள் வஸ்திரம் சாற்றி வணங்க நல்லதே நடைபெறும் சிறப்பு தொகுப்பு இனி வரவே வராது என நினைத்த பணம் திரும்பி வருவதற்கு இதை மட்டும் செய்தால் போதும் நாம் கஷ்டப்பட்டு சேர்த்த அல்லது சம்பாதித்த பணத்தை யாரையாவது நம்பியோ அல்லது அவர்களுக்கு உதவி செய்வதற்காகவோ கொடுத்து ஏமாந்து இருக்கலாம் அப்படி இழந்த பணத்தை திரும்ப இனி வரவே வராது என நினைத்த பணத்தை கூட சில எளிய தாந்திரீக பரிகாரங்களை முறையாக செய்தால் திரும்பப் பெற முடியும் இழந்த சொத்து இழந்த பணம் மற்றும் நகை ஆகியவற்றை திரும்ப வீடு தேடி வர வைப்பதற்கான எளிய பரிகார முறைகள் பற்றி இங்கே தெரிந்து கொள்வோம் இந்த இரண்டு முறைகளில் எந்த முறை நமக்கு எளிமையானதோ அதை செய்து பயன்பெறலாம் வாங்கிய பணத்தை திருப்பி கொடுக்க முடியாமல் கடன் தொல்லையால் அவதிப்படுபவரை போல் பணத்தை கொடுத்துவிட்டு அதை திரும்பி வாங்க முடியாமல் தவிப்பவர்கள் அதிகம் இருக்கத்தான் செய்கிறார்கள் யாராவது அவசரம் என பண உதவி கேட்கும் போது நட்பின் அடிப்படையிலோ அல்லது இருக்கப்பட்ட சிலர் பணம் கொடுத்திருப்பார்கள் ஆனால் பணம் வாங்கிய நபரோ அந்த பணத்தை திருப்பி தராமல் இழுத்தடிக்கலாம் பணம் தர வேண்டிய நபருக்கு சூழ்நிலை காரணமாக பணம் வராமல் உங்களுக்கு திருப்பி தர முடியாமல் இருக்கலாம் அல்லது அந்த நபர் பணத்தை திருப்பி தரும் எண்ணமே இல்லாமல் இருக்கலாம் நீங்களும் பல முறை பணத்தை கேட்டு சலித்துவிட்டு இனி அந்த பணம் நமக்கு வரவே வராது என நினைத்து பணத்தை திருப்பி வாங்குவதற்கான முயற்சியை கூட கைவிட்டிருக்கலாம் இப்படி கொடுத்த பணம் திரும்பி வரவே வராது என நினைத்த பணத்தை உங்களிடம் பணம் வாங்கிய நபரே மனம் மாறி அவராக வந்து உங்களிடம் திருப்பி தருவதற்கு சில எளிய முறைகளை வீட்டிலேயே செய்தால் போதும் பரிகாரம் ஒன்று கற்பூரம் ஒன்றை ஏற்றி அது எரியும் சுடரின் மீது இரும்பு கலந்த ஏதாவது ஒரு தட்டினை காட்ட வேண்டும் இப்படி காட்டும் போது அந்த தட்டில் கறி படலம் ஒன்று உருவாகும் இந்த கரியை உங்களின் வலதுபுற நடுவிரலில் எடுத்து ஒரு தெளிவான காகிதத்தில் உங்களுக்கு பணம் கொடுக்க வேண்டிய நபரின் பெயரை பிறகு அந்த பேப்பரை சிறியதாக மடித்து உள்ளங்கையில் வைத்துக் உங்களுக்கு பணம் கொடுக்க வேண்டிய அந்த நபரின் முகத்தை மனதில் நினைத்துக் அவர் உங்களுக்கு பணம் கொடுத்து விட்டதாகவும் உங்களுக்கு வர வேண்டிய பணம் அனைத்தும் வந்துவிட்டதாகவும் நினைத்துக் கொள்ளுங்கள் அந்த நபரின் பெயர் எழுதிய காகிதத்தை வீட்டின் பூஜை அறையில் வைத்து விடுங்கள் பிறகு அதை ஆற்றில் போட்டு விடலாம் பரிகாரம் எடுத்துக் எடுத்துக்கொள்ளுங்கள் ஒரு குச்சியால் அந்த தொட்டு காகிதத்தில் பணம் தர வேண்டிய நபரின் பெயரை எழுதி கொள்ளுங்கள் ஓம் ஸ்ரீ கார்த்த வீரியாஜுநாய நமக என்ற மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லி பணம் கொடுக்க வேண்டிய நபர் உங்களுக்கு தர வேண்டிய பணம் அனைத்தையும் கொடுத்து விட்டதாக நினைத்து வேண்டிக் கொண்டு அந்த காகிதத்தை சுற்றி வெள்ளை நூலால் வேண்டும் பிறகு அந்த காகிதத்தை ஆற்றிலோ கடலிலோ போட்டுவிட வேண்டும் இந்த இரண்டு முறைகளில் யாருக்கு எது வசதியோ அந்த முறையில் பரிகாரத்தை செய்யலாம் ஏதாவது ஒரு முறையை பின்பற்றினால் போதும் இரண்டு முறைகளிலும் செய்ய வேண்டியது கிடையாது இந்த பரிகாரத்தை தெற்கு நோக்கி அமர்ந்து செய்ய வேண்டும் இந்த பரிகாரத்தை நம்பிக்கையுடன் தொடர்ந்து செய்து வந்தால் கண்டிப்பாக வராது என நினைத்த பணம் விரைவில் உங்களின் வீடு தேடி வரும் எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் உயர் புகழ் மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க ஷேர் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்துல இருக்கிற கிளிக் பண்ணுங்க நன்றி வணக்கம் ஓம் நமச்சிவாய சிவாய நம